குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் தனயோகம், செல்வநிலை அப்படிங்கிறதுக்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த தனயோகம் அப்படிங்கிறத தான் லஷ்மி யோகம் அப்படின்ட்டு நாம் வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஆக இந்த பதிவு பொறுத்தவரையிலும் எல்லோருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த யோகம் எப்படி இருக்குது, நமக்கு எப்போ பொருளாதாரம் வரும், இதற்கான விதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே சிந்திப்போம். அந்த வகையில் நமது ஜோதிட சாஸ்திரம் கூறும் இந்த தன யோகத்திற்கான விதிகளை நாம் இன்று கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இந்த விதிகளை பொறுத்தவரையிலும் நீங்கள் நிச்சயமாக வந்து உங்கள் ஜாதகங்களை அப்ளை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இது மேக்சிமம் வந்து ஒரு தவறு ஏற்படாது அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. சரிங்களா? வாங்க, அதற்கான முதல்ல வந்து காரகம் பாவகம் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்குவோம். அப்புறமா வந்து உதாரணங்களை பார்ப்போம். முதல்ல வந்து தன தனம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதற்கான கிரகங்கள் இரண்டு, சுக்கிர பகவான், அடுத்ததாக குரு பகவான். இந்த இருவருமே வந்து தனத்தை சொல்லக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சரிங்களா? இதில் குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து தனக்காரகர், காரக கிரகமாக விடுகின்றார். அடுத்ததாக இவரை பொறுத்தவரையிலும் அதீத பணம், அதீத பணம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கோடிகளில் அது வந்து ரொம்ப ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரமாகவும் இருக்குது. நாளைக்கு வேணும், இன்றைக்கி வேணும், இது நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டெல்லாம் அவர் சொல்கிறார். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் லட்சங்களில் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆக இவர்கள் இருவரும் பொருளாதாரத்தை தரும் கிரகங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது அது எந்த லக்னமாக இருந்தாலும் இரண்டாம் இடம் தனஸ்தானம் இல்லைங்களா? ஆக இரண்டாம் இடம். அடுத்ததாக பதினோராம் இடம், இது வந்து பணபரஸ்தானத்தில் ஒரு முக்கியமான ஸ்தானம். ஆக இந்த இரண்டு இடங்களும் வந்து நமது பொருளாதாரத்தின் நிலை என்ன அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்குது. சரிங்களா? இந்த இரண்டு இடங்களும் வந்து நீங்கள் வந்து பாவத்தில் இதை வந்து கணக்கு வச்சுக்கிங்க. சரிங்களா? இப்போது பாவகம் காரகம் இரண்டையும் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தனஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். இந்த தனம் அப்படிங்கிற இந்த ஸ்தானாதிபதி இயற்கையின் பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோடு சேருகின்ற பொழுது, சரிங்களா, குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் அதிபதி இல்லைங்களா? இந்த இரண்டு கிரகங்களும் இந்த இரண்டு அதிபதிகளும் சேர்க்கை பெறுகின்ற இந்த அமைப்பானது வந்து தன பாக்கியத்தை ஏற்படுத்துகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது விதி ஒன்று. அடுத்ததாக தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் இயற்கை ஸ்தானத்தின் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும், சரிங்களா, இந்த இருவரும் சேர்க்கின்ற பொழுது பொருளாதாரத்தில் இது வந்து தன விருத்தியை கொடுக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? எந்த விதத்தில் இது வந்து விருத்தியை கொடுக்குது அப்படின்னாக்கா, தொழில் மூலியமாக நாம் செய்யும் ஜீவனத்தின் மூலியமாக இது வந்து தன விருத்தியை கொடுக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு விருத்தியை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவர் தனாதிபதியோடு சேருகின்ற பொழுது தன விருத்தியையும், ஒரு ஜீவனாதிபதியோடு சேருகின்ற பொழுது, தொழில் ஸ்தானாதிபதியோடு சேருகின்ற பொழுது அந்த தொழில் விருத்தியையும், ஐந்தாம் அதிபதியோடும் ஐந்தாம் இடத்தோடும் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த புத்திர விருத்தியையும் சந்தான விருத்தியையும் அவர் வந்து விரிவாக்கம் செய்கிறார். அதை வந்து நல்லா அபிவிருத்தி செய்கின்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போது இவர் வந்து ஆறாம் இடத்துல தொடர்பானாலோ ஆறாம் அதிபதியோடு தொடர்பானாலோ கடன், உடல் உபாதைகள், ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அது வந்து சங்கடப்படும் அமைப்பு தரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சங்கடப்படும் அமைப்பு அப்படின்னாக்கா வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த கடன் அப்படிங்கிறது இருக்க இருக்க விருத்தி அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? ஒரு உடல் உபாதை வந்தது அப்படின்னாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதில் அது வந்து கொஞ்சம் போகாது, அது வந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? இது போன்ற சில விஷயங்களை நம்ம வந்து கூர்ந்து கவனித்து பார்த்து பலனெடுப்பது சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக இப்போ நம்ம சொன்னது வந்து இது வந்து ஒரு அடிப்படை. இந்த அமைப்பு வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து செல்வ நிலை கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. எப்படி இருந்த போதிலும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் மற்ற விஷயங்களில் எப்படி இருந்த போதிலும் செல்வ நிலை அப்படின்ட்டு வருகின்ற பொழுது இந்த குரு பகவான் சனி பகவான் சேர்க்கை மற்றும் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் சேர்க்கை அப்படிங்கிறது அது வந்து ஒரு நல்ல செல்வ நிலையை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அடிப்படை. சரிங்களா? அடுத்ததாக லக்ன இரண்டாம் அதிபதி, சரிங்களா, லக்னாதிபதினு முதல்ல வந்துடுச்சு வாயில், அதனால் வந்து மன்னிச்சுக்கோங்க. நம்ம பார்க்குறது தனஸ்தானம். அதனால் வந்து இரண்டாம் அதிபதி தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி அது எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் லக்னத்தில் இருப்பது நல்ல ஒரு பொருளாதார அமைப்பை கொடுக்கின்றது. இது விதி ஒன்றுங்க. சரிங்களா? அடுத்ததாக விதி இரண்டு அப்படின்ட்டு எடுக்கின்ற பொழுது இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பது நல்லா பார்த்துக்கோங்க. அப்போது ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது ஒரு கிரகம் தன் வீட்டில் ஆட்சி நிலையில் இருக்குது அப்படின்னாக்கா அந்த கிரகம் அந்த பாவத்தை விருத்தி அடைய செய்யும், அது அதன் பலன்களை முழுமையாக செய்யும் அப்படிங்கிறது தான் ஒரு விதி இல்லைங்களா? அப்போது இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து ஜாதகத்தில் வந்து அதே இடத்துல நின்று ஆட்சி ஆகிட்டாலோ அல்லது உச்சமாக இருந்தாலோ, இப்போது உச்சம் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னாக்கா ஒரு சில லக்னங்களுக்கு வந்து இரண்டில் ஒரு உச்ச கிரகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வரும். உதாரணமாக கும்ப லக்னத்துக்கு சுக்கிர பகவான் இரண்டில் இருந்தார் அப்படின்னாக்கா அங்கே வந்து ஒரு உச்ச கிரகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இல்லைங்களா? இது சில நேரங்களில் வந்து நம்ம ஆதிபத்தியத்தையும் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து நம்ம உச்ச கிரகத்துக்கு நம்ம இப்போ போக தேவையில்லை, சரிங்களா? ஆனால் இரண்டாம் அதிபதி இரண்டில் ஆட்சி பெற்றிருக்கும் நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான நிலை, தனயோகத்தை சிறப்பாக செய்யும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்த விதி, இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்க ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கின்ற நிலை, இதுவும் வந்து தனயோகத்தை சிறப்பாக கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது எந்த விதத்தில் அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? இப்போது இந்த ஒரு அமைப்பில் வந்து நாம் என்ன சொல்லியிருக்கோம், ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அப்போது இரண்டாம் இடம் என்பது தனம். அவர் வந்து லக்னத்தில் இருக்கிறார். லக்னத்தில் நின்ற அவர் நின்ற வீட்டுக்கு பாக்கியம் வலுத்திருக்குது, ஒன்பதாம் இடம் ஆட்சி பெற்று இருக்குது இல்லைங்களா? அப்போது இந்த இரண்டும் நல்ல நிலையில் இருக்கிறதுனால, பாக்கியம் வலுத்திருப்பதனால இவரை பொறுத்தவரையிலும் அந்த தனம், குடும்பம், பாக்கியம் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு நல்ல மேன்மையை, ஒரு அந்தஸ்தை, நல்ல ஒரு நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வாங்க அடுத்த ஒரு விதியை பார்ப்போம். அடுத்த விதியாக இரண்டாம் அதிபதி மற்றும் லக்னத்தின் ஒன்பதாம் அதிபதி இவர்கள் இருவரும் தொடர்பு பெறுவது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அது எந்த லக்னமாக இருந்தாலும் ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தொடர்பு பெறுவது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்கியம். ஆக ஜாதகருக்கு வந்து தன பாக்கியம் ஏற்படும், கல்வி பாக்கியம் ஏற்படும், வித்யா பாக்கியம் ஏற்படும், குடும்ப பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு, சரிங்களா? அடுத்ததா இரண்டாம் அதிபதியும் தன காரகரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. தனக்காரகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது குரு பகவான். அப்போது அந்த குரு பகவானும் இரண்டாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளும் இந்த நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு தனயோகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. இதில் ஏதேனும் ஒரு கிரகம், அதாவது வந்து குரு பகவானோ அல்லது வந்து இரண்டாம் அதிபதியோ ஆட்சி உச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கின்ற பொழுது அது இன்னும் வந்து கூடுதல் சிறப்பை பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக இது வந்து இரண்டாம் அதிபதி லாபாதிபதி அப்படிங்கிறது வந்து ரெண்டு பதினொன்று தொடர்பு, தன லாபம் ஏற்படுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது போன்ற அமைப்புகள் இருக்கின்ற பொழுது தனம் அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மி யோகத்தை, லக்ஷ்மி கடாட்சத்தை, நல்ல ஒரு பொருளாதாரம், ஒரு நீடித்த பொருளாதாரத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குது. பொருளாதாரம் அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு வந்து குறைகளோ அல்லது வந்து ஒரு குற்றங்களோ ஏற்படுவதில்லை. ஒரு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. உதாரணமாக நம்ம முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விதிகளில் ஒன்றை நாம் வந்து பார்க்கலாம். அவங்க ஜாதகத்தில் வந்து மிதுன லக்னம், அதில் வந்து சிம்மத்தில் வந்து சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருப்பாங்க. அதை வந்து ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் பார்ப்பார். இதில் இருக்கிற பியூட்டி என்ன அப்படின்னாக்கா ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்க்கை மூன்றாம் இடத்துல இல்லைங்களா? தன லாப சேர்க்கை அப்படிங்கிறது வந்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது, அது சிம்ம வீடு. சரிங்களா? அந்த வீட்டை பொறுத்தனாலும் செவ்வாய்க்கு வந்து அது வந்து நட்பு வீடாகவும் போயிடுது. அதை வந்து மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற குரு பகவான், இதுதான் இங்கே வந்து ஹைலைட்டு. இந்த குரு பகவான் அப்படின்றவர் வந்து தனுசுல இருந்து ஒன்பதாம் பார்வையாக இந்த கிரக கூட்டை பார்ப்பார். அப்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா இரண்டு விதிகள் வந்து இங்கே வந்து சங்கமம் ஆகுது. ஒன்று தன லாபாதிபதி சேர்க்கை அப்படிங்கிறது ஒன்று இயற்கையாக இருக்குது அந்த அம்மா ஜாதகத்தில். அடுத்ததாக தனஸ்தானாதிபதியும் தனக்காரகரும் தொடர்பு பெறுகின்றார்கள். அதில் ஒரு கிரகம் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? இது வந்து முன்னாள் முதல்வர், நம்ம தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதை வந்து நம்ம வந்து இப்போ டிஸ்பிளேல போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம வந்து ஒரு நம்ம பார்வைக்கு வந்த ஒரு ஜாதகத்தை உதாரணமாக பார்ப்போம். சரிங்களா? இப்போது நாம் பார்க்கின்ற இந்த ஜாதகம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாவட்ட அளவில் ஒரு நல்ல ஒரு தலைமை பொறுப்பில் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து அரசாங்க உத்தியோகத்தில் மாவட்ட அளவில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அவருக்கு அவருடைய வருமானம், அவருடைய செல்வ நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல தரமான ஒரு செல்வ நிலை அப்படிங்கிறத இந்த ஜாதகம் பெற்றது அப்படிங்கிறது ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜாதகங்களை பார்த்து நாம் உதாரண ஜாதகங்களாக வந்து நம்ம அனுபவங்களில் வந்த ஜாதகங்களை பார்க்கின்ற பொழுது அது இன்னும் கொஞ்சம் இந்த விதிகளுக்கு இன்னும் அது வந்து ஒரு மேன்மையை தருது அப்படிங்கிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் புரிதலை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அந்த வகையில் இப்போது ஸ்க்ரீனில் வர இந்த ஜாதகத்தை பாருங்கள்.
இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் லக்னம் மேஷ லக்னம். நாம் கொடுத்துருக்கிறது ஒரு குறிப்பிட்ட பிளானட் தான் இந்த ஜாதகத்தில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து எதுவும் வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கலை. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு தேவை விதிகள் மட்டும்தான். அதற்கான அந்த கிரக நிலைகளை மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது மேஷ லக்னம், இரண்டில் வந்து சந்திர பகவான் உச்சம், ஐந்தாம் இடமான சிம்மத்தில் வந்து குரு பகவான். சரிங்களா? பதினோராம் இடத்துல சூரிய பகவான், ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான் பதினொன்றில் கும்பத்தில், ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். சனீஸ்வர பகவான், லாபாதிபதியான சனீஸ்வர பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் இருப்பார். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் லக்னத்துக்கு இருபுறமும் வந்து கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹைலைட் இல்லைங்களா? ஆக பின்புலம் பக்கபுலம் அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகத்துக்கு இருக்குது. அடுத்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னாக்கா, சரலக்னமான இந்த மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதியான சனீஸ்வர பகவான் மறைவு ஸ்தானத்தில் போயிட்டு மறைஞ்சார். ஆக இந்த ஜாதகத்தின் பாதகத்தன்மை முற்றிலும் மறைந்தது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தின் இரண்டாவது ஹைலைட். சரிங்களா? இப்போ நாம் சொன்ன விதிகளில் ரெண்டாம் இடத்துல வந்து தனாதிபதி ஆட்சி பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே இந்த லக்னத்தின் கேந்திராதிபதியான சந்திர பகவான் அவர் வந்து உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறார். அப்போது ரெண்டாம் இடம் பலமாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அது கூடுதலாக இங்கே என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னாக்கா, இந்த ஜாதகத்தில் ஒளிகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் இந்த ஜாதகத்தில் வந்து தங்களுக்குள் கேந்திர கேந்திரங்களில் இருப்பதும், இந்த ஜாதகத்தின் பாக்கியாதிபதியான குரு பகவானும், இந்த மூணு பேரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள் கேந்திரங்களில் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்ததாக இந்த ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடத்துல வந்து சுக்க சுக்கிர பகவான் நின்று அந்த லக்ன கேந்திரங்களில் இரண்டு கேந்திரங்களை வலுவடைய செய்தார். ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மூலத்திரிகோணமான ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாக்யாதிபதி உட்கார்ந்து தன் வீட்டை தானே பார்த்தார். இந்த ஜாதகத்தில் நல்லா பாருங்கள், சிம்மத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக தனுசு விட்டு தன் வீட்டை தானே பார்ப்பார். முதல்ல இந்த ஜாதகத்தில் வந்து பாக்கியம் அப்படிங்கிறது இது பாதகம் அப்படிங்கிறது மறைந்து பாதகத்தன்மை அப்படிங்கிறது குறைஞ்சி பாக்கியம் அப்படிங்கிறது வந்து கூடி போச்சு. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பாதகம் குறைந்து பாக்கியம் கூடுச்சு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக ஒரு திரிகோணாதிபதியும் இன்னொரு திரிகோணாதிபதியும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையில் தொடர்பில் இருப்பது, ஐந்து ஒன்பதுக்குரிய சூரிய பகவானும் குரு பகவானும் தங்களுக்குள்ள சமசப்தம பார்வையில் இருப்பது ஒரு சிறப்பு. ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் கோணங்களில் தான் அவர் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அந்த இந்த லக்னத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் லக்னத்தையும் பார்த்தார். இதெல்லாம் வந்து இந்த ஜாதகம் ஒரு சில ஜாதகங்களை வந்து நாம் வந்து அப்படியே மேலோட்டமாக பார்க்கும்போதே இதெல்லாம் வந்து ஒரு உயர்வு பெறும் ஜாதகம், ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கும் ஜாதகம், இதெல்லாம் வந்து நல்ல பொருளாதார மேன்மையில் இருக்கும், நல்ல கல்வி இருக்கும், இதெல்லாம் வந்து ஒரு தரமான ஜாதகம், இதெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிச்சு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்றத வந்து அப்படியே மேலோட்டமாக நம்ம ஆய்வு செய்கின்ற பொழுதே நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்படியான ஒரு கிரக நிலைகளை கொண்ட ஜாதகம் தான் இந்த ஜாதகம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து இந்த கிரக இந்த ஜ கிரக நிலைகள்லாம் பார்க்கின்ற பொழுது, அமர்ந்த நிலைகளை பார்க்கின்ற பொழுது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல உயர்வு பெறும் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் ஜாதகம் அப்படிங்கிறத வந்து வெளிச்சம் போட்டு காட்டுது இல்லைங்களா? அப்போது இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் இவர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாவட்ட அளவில் அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த தலைமை பதவியில் இருந்த ஒரு ஜாதகத்தின் நிலைப்பாடு. இவருக்கு வந்து செல்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல சிறப்பான நிலையில் இருந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்யாதிபதியும் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் சம சப்தம பார்வையில் இருந்து அதை பார்த்து இவர் வந்து லக்னத்தை பார்க்குறார். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து லக்னத்தை பார்க்குறார். இது இந்த அனைத்து விஷயங்களையும் வந்து பாதகம் ஒழிந்து குறைந்து மறைந்து பாக்கியம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நிலையை கொடுத்த ஜாதகம். நான் பார்த்த ஜாதகங்களில் எனக்கு இது வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு ஆஹா இப்படியும் ஒரு ஜாதகங்கள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனதிற்கு வந்து ஒரு நிறைவை கொடுத்த ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் எனக்கு அமைந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக இன்றைய பதிவில் பொறுத்தவரையிலும் நாம் வந்து தனம், தனஸ்தானம், தனம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதிகளையும் ஒரு விளக்கங்களையும் ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோட நாம் வந்து பார்த்துருக்கோம் நண்பர்களே. ஆக இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லோருக்குமே வந்து கொஞ்சம் எளிமையாக புரிந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? ஆக தனயோகம் லஷ்மி யோகம் அப்படிங்கிறது முதல்ல சொன்ன மாதிரி தான். த இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பது சிறப்பு. அவர் லக்னத்தில் இருப்பது சிறப்பு. ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்கின்றதோ அவருக்கு வந்து ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது வந்து வலுத்திருப்பது சிறப்பு. சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து தனயோகத்தை கொடுக்குது. குரு பகவான் சனீஸ்வர பகவான் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து நல்ல தனயோகத்தை கொடுக்குது. ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் தொடர்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல தன யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசையோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.